Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
நாட்டின் முதல் Vande Bharat Sleeper ரயில் சேவையை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்திருக்கிறார். மேற்கு வங்கத்தின் ஹவுரா மற்றும் அசாமின் கவுஹாத்தி இடையே ஆன இந்த படுக்கை வசதி கொண்ட Vande Bharat ரயில் சேவை இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் படிப்படியாக ஸ்லீப்பர் Vande Bharat ரயில்களை இயக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. நாடு முழுவதும் பெரிய நகரங்களை இணைக்கும் வகையில் சுமார் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் Vande Bharat ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது சிட்டிங் வகையிலான Vande Bharat ரயில்களே இயக்கப்படுகின்றன. இந்த ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் தற்போது படுக்கை வசதி கொண்ட Vande Bharat ரயில்களை இயக்க இந்திய ரயில்வே முடிவு செய்துள்ளது. படுக்கை வசதி கொண்ட Vande Bharat ரயில்களில் ஆர்ஏசி டிக்கெட் வசதி கிடையாது என்றும் இதில் குறைந்தபட்ச கட்டணம் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் என்றும் ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. இன்று ஜனவரி பதினேழாம் தேதி படுக்கை வசதி கொண்ட முதல் Vande Bharat ரயில் மேற்கு வங்கத்தின் கொல்கத்தா ஹவுரா முதல் அசாமின் கவுஹாத்தி வரை இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலை பிரதமர் மோடி இன்று கொடியசைத்து துவங்கி வைத்துள்ளார். அதிவேக பயணத்தை உறுதி செய்யும் வகையில் நாட்டில் Vande Bharat ரயில்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. பயன்பாட்டிற்கு வந்த நாள் முதல் Vande Bharat ரயிலுக்கு பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனையொட்டி Vande Bharat ரயில்களின் பெட்டிகளை அதிகரிக்கவும் படுக்கை வசதி கொண்ட ரயில்களை அறிமுகப்படுத்தவும் ரயில்வே வாரியம் திட்டமிட்டது. அதன்படி தற்போது படுக்கை வசதி கொண்ட Vande Bharat ரயில்கள் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. பொதுவாக விரைவு ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது ஆர்ஏசி என்ற வசதி இருக்கும். இந்த ஆர்ஏசி டிக்கெட் ஒருவருக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த பயணிக்கு பகுதியளவு இருக்கை உறுதியாகும். இந்த நிலையில்தான் இன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய படுக்கை வசதி கொண்ட Vande Bharat ரயிலில் இந்த ஆர்ஏசி வசதி கிடையாது என ரயில்வே தெரிவித்துள்ளது. விமான சேவைக்கு நிகராக இந்த Vande Bharat படுக்கை வசதி கொண்ட ரயிலில் பயணித்த அனுபவம் இருக்கும் என்றும் நீண்ட தொலைவு பயணத்தை பாதுகாப்பானதாகவும் அதிவேகமாகவும் மாற்றும் என்றும் பிரதமர் அலுவலக அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இதிலுள்ள பதினாறு பெட்டிகளில் எட்நூத்தி இருபத்தி மூன்று பயணிகள் செல்ல முடியும். அதிகபட்சமாக நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். எனினும் நூற்றி இருபது முதல் நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கொல்கத்தாவின் ஹவுரா ரயில் நிலையத்திலிருந்து கவுஹாத்திக்கு இயக்கப்படும் Vande Bharat படுக்கை வசதி கொண்ட ரயிலின் கட்டணம் இரண்டு நகரங்களுக்கு இடையிலான விமான கட்டணத்தை விட குறைவு.
தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இயக்கப்படும் இந்த ரயிலில் பயண கட்டணம் உணவுடன் சேர்த்து குளிர்சாதன மூன்றாம் வகுப்புக்கு இரண்டாயிரத்து முன்னூறு வரையிலும், குளிர்சாதன இரண்டாம் வகுப்புக்கு மூன்றாயிரம் வரையிலும், குளிர்சாதன முதல் வகுப்புக்கு மூன்றாயிரத்து அறுநூறு வரையிலும் இருக்கும். இந்த இரண்டு நகரங்களுக்கு இடையே விமான கட்டணம் என்பது ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை உள்ளது. கவுஹாத்தியில் இன்று மாலை போடோ சமூகத்தைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரம் கலைஞர்கள் இணைந்து பகுரும்பா நடனமாடும் கலாச்சார நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். இதனையடுத்து நாளை காலை ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீள கஜரங்கா மேம்பால திட்டத்திற்கு பூமி பூஜை நடத்தப்பட உள்ளது. வட இந்திய மாநிலங்களிலிருந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு இயக்கப்படும் இரண்டு புதிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களையும் பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.